கலைஞர்னா பாருங்க, டேட்டு பாருங்க, 1996 கலைஞர் மதுவிலக்கு ஓய்க்கிறோன்னு சொல்லி ஆட்சிக்கு வந்தார். இல்லை, ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது பாருங்க ஸ்டாலின். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது பாருங்க ஸ்டாலின் எப்போ வந்துக்கிறாரு? இப்போ வந்து ஆட்சிக்கு. அவரும் மதுவிலக்கு ஓய்க்கிறோன்னு சொன்னார், அதையும் பண்ணல. அதுக்கப்புறம் பேர் அவரோட பேரன், கலைஞரோட பேரன் பார்த்துங்க, திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் டாஸ்மாக் கடைகள் மூடப்படும், அதையும் மூடல.
யாரு இவரு?
அதுக்கு தான் வந்து கவுண்டர் குத்துக்கிறாங்க. ஒரு கவுண்டரு 3 தலைமுறையாக மக்களை வந்து முட்டலாக்கியதுக்கு பேர் தான் திராவிட மாடலான்னு கேட்டுக்கிறாங்க. ஓகேவா?
இந்தியா கூட்டணி.
ஓப்பனாக சொல்லிட்டுங்களா? நானும் குடிக்கிறேன் தான். நீங்கள் டிஆர்பியில் போடுங்க, இதில் வேணால் போடுங்க, என் பேர் கெட்டு போனாலும் பரவாயில்ல, மக்கள் நல்லா இருக்கணும். ஓகேங்களா? இப்போ கூட சொல்லிட்டுங்களா, நான் குடிச்சு தாங்கிறேன், குடிக்காமல் இல்லை. ஆனால் வந்து இந்த குடித்துக்காரனு மூடுங்க. மூடிட்டீங்கன்னா எப்படி குடிப்பாங்க மனுஷனுங்க? குடிக்க மாட்டாங்க.
பாட்டில் இருந்தா கூட குடிப்பாங்க.
மூடினா கூட தானே எங்கடா குடிக்கிறீங்க? இது பிளாக்ல
பிளாக்ல விற்கிறாங்களா?
மொத்தமாக மூடிட்டா பிளாக்ல இருந்தால் முடக்குங்க.
விற்கிறாங்க.
மொத்தமாக கஞ்சா விற்கிறேன், அது விற்கிறேன், அதெல்லாம் விட்டுறீங்க. ஏன் குடிக்கிற வந்து போய் நேற்று கூட 2 போலீஸ்காரர் வந்தாங்க அங்கே வந்து வந்து குடிக்கிறவன் வந்து கீழே ஊற்றிட்டு போனாங்க. அதையா வந்து இது பண்ணுறாங்க. கஞ்சா அடிக்கிறவன் பிடிக்க வேண்டியதானே, வெட்டுறான் அவனை பிடிக்க வேண்டியதானே, குத்துறான் அவனை பிடிக்க வேண்டியதானே, ஏன் அதை பண்ண மாட்டுறாங்க? எது இருந்தாலும் ஒரு ரீசன் ஒன்று இருக்குது.
எவனோ ஒருத்தர் டீ குடிக்க வந்தான்பா, இந்த கதையை சொல்ற கொஞ்சம் கேள.
எது இருந்தாலும் ஓகேங்களா, எது இருந்தாலும் ஒன்றா தான் ரீசன்.
இல்ல இல்ல,
அதான் எது இருந்தாலும் வந்து ஒரு ரீசனாக பண்ணணும்.
போட்ட
போலீஸாக இருந்தாலும் சரி, அட்வொகேட்டாக இருந்தாலும் சரி, அரசியலாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் அதுக்கு வந்து ஒரு ரீசன் ஒன்று வேணும். அந்த ரீசன் இது பண்ணின்னு நீ யாரை வேணா கேளு. என்ன கூட என் மேலே தப்பு இருந்தால் கூட சரி, இப்போ நான் உங்ககிட்ட இது பண்ணிட்டேன், இப்போ என் மேலே தப்புக்குது, நீங்கள் வந்து என்னை சட்டை பூச்சிக்காகலாம் என்ன தப்புன்னு. அதேமாரி நம்ம வந்து அரசியல்வாதி கேட்க முடியாது, புரியுதுங்களா? அவங்க வந்து எங்கேயோ இருப்பாங்க, அவங்க எங்கேயோ இருப்பாங்க. ஆனால் வந்து அவங்க ஃபோன் எடுக்க மாட்டாங்க. அவங்க பிஏ, அவங்களுக்கு கீழே இருக்கிறவங்க அந்த மாதிரி தான் எடுப்பாங்க. இந்த வாட்டி ஆட்சிக்கு வரவங்க மக்களுக்கு செய்கிற மாதிரி இருந்தால் இது பண்ணணும் இல்லையா? அவன் வந்து உறுதி கொடு சொல்லுங்க, மக்களுக்கு வந்து நான் இந்த இது செய்கிறேன், அப்படி செய்ய முடியலையா, நான் அத்தை செய்ய முடியாததுக்கு நான் விலைக்கு போகிறேன்னு சொல்லணும்.
ஃபர்ஸ்ட் தான் அப்படி சொன்னாங்க, செய்யறேன் நாங்க, அப்புறம் செய்யலையே.
சார், அதாவது திமுக குறிப்பிட்டு ஓப்பனாகவே சொல்ல போனால் அப்படின்னா,
விலைக்கு போயிடுறேன்னு குறிப்பிட்டு சொல்ல முடியாது. திமுக அதிமுக அப்படின்லாம் சொல்ல முடியாது. யார் வேணா வரட்டும்.
இதுக்கு முன்னாடி எல்லாமே வரதுக்கு முன்னாடி மக்கள் வந்து மழை வெள்ளத்தில் பாதிக்காத அளவுக்கு நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து திமுக வந்து வாக்குறுதி கொடுத்துக்கிட்டே வராங்க.
இல்லை
ஆனால் தொடர்ந்து மழை வெள்ளத்தில் இங்கே பாதிக்கப்பட்டுக்கிட்டே தானே வருது.
இல்லை, அம்மா இருக்கும்போது தண்ணி வந்து இந்த தெரு தாண்டாது. ஓகேங்களா? இந்த தெரு தாண்டி தண்ணி வந்தது இல்லை. ஆனால் இந்த வாட்டி தண்ணி வந்து அந்த ரவுண்ட் ஆகுது பார்த்தீங்களா, அது வரைக்கும் வந்திருக்கு தண்ணி. காரணம் ஏன்?
உங்களுக்கே புரியணும், மக்களுக்கு புரியணும் ஃபஸ்ட்டு. காரணம் அதான். ஏன்னா எது இருந்தாலும் சரி, மக்களுக்கு வந்து நல்லது பண்ணுற மாதிரி இருந்தால் எல்லாரும் ஓட்டு போடுவோம். யாராக இருந்தாலும் சரி, ஏடிஎம்காவாக இருக்கட்டும், டிஎம்காவாக இருக்கட்டும், பாமக, பாஜக, யாராக வேணா இருக்கட்டும், மக்களுக்கு நல்லது பண்ணணும் ஃபஸ்ட்டு. ஏன்னா நாங்கள் நல்லா இருந்தால் தான் அவங்க நல்லா இருப்பாங்க. பணம் முக்கியம் இல்லை, மனசால் தான் ஃபஸ்ட்டு எப்பவுமே முக்கியம். ஓகேங்களா? நானே ஒரு 10 ரூபா சம்பாரின்னு வச்சுக்கோ, ஒரு ஆயா வராங்கன்னு வச்சுக்கோ, பா வாங்கி கொடுப்பான், 5 ரூபா கொடுப்பேன், 5 ரூபா கொடுக்க மாட்டேன், சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு போவேன். அந்த மாதிரி இருக்கிறவங்க கொடுத்துட்டு போவாங்க. பணம் சம்பாரிச்சு ஒன்றும் பண்ண போகிறது இல்லை. எது இருந்தாலும் வந்து யோசிச்சு எல்லாத்தையும் பணம் சொல்லுங்கள். இதான் இதுவு.